டெய்லியும் பைபிள் வாசிக்க முடியாதவங்க இதை கேட்டு பயன்படுங்க ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ் இன்னைக்கு வாழ்க்கைக்கு தேவையான இறைவாரத்தில் என்ன பார்க்க போறோம்னா திருப்பாடல் நூற்றி நாற்பத்தி மூன்று கடவுளிடம் உதவிக்காக மன்றாடல் ஆண்டவரே என் மன்றாட்டை கேட்டருளும் நீர் நம்பிக்கைக்கு உரியவராய் இருப்பதால் உமது இறக்கத்திற்காக நான் எழுப்பும் மன்றாட்டுக்கு செவிசாய் தருளும் உமது நீதியின்படி எனக்கு பதில் தரும் தண்டனை தீர்ப்புக்கு உம் அடியானை இழுக்காதேயும் ஏனெனில் உயிர் வாழ்வோர் எவரும் உமது திருமும் நீதிமான் இல்லை எதிரி என்னை துரத்தினான் என்னை தரையிலிட்டு நசுக்கினான் என்றோ இறந்தொழிந்தவர்களைப் போல் என்னை இருட்டில் கிடக்க செய்தான் எனவே என்னுள்ளே என் மனம் ஒடுங்கி போயிற்று என் உள்ளம் எனக்குள் சோர்ந்து போயிற்று பண்டைய நாட்களை நான் நினைத்து கொள்கின்றேன் உம் செயல்கள் அனைத்தையும் குறித்து சிந்தனை செய்கின்றேன் உம் கைவினைகளை பற்றி ஆழ்ந்து சிந்திக்கின்றேன் உம்மை நோக்கி என் கைகளை உயர்த்துகின்றேன் வறண்ட நிலம் நீருக்காக தவிப்பது போல் என் உயிர் உமக்காக தவிக்கின்றது ஆண்டவரே விரைவாக எனக்கு செவிசாய் ஏனெனில் என் உள்ளம் உடைந்து விட்டது என்னிடமிருந்து முகத்தை மறைத்து கொள்ளாதேயும் இல்லையெனில் படுகுழி செல்வோருள் ஒருவராகி விடுவேன் உமது பேரன்பை நான் வைகரையில் கண்டடைய செய்யும் ஏனெனில் உம்மீது நம்பிக்கை வைத்துள்ளேன் நான் நடக்க வேண்டிய அந்த வழியை எனக்கு காட்டியருளும் ஏனெனில் உம்மை நோக்கி என் உள்ளத்தை உயர்த்துகின்றேன் ஆண்டவரே என் எதிரிடமிருந்து என்னை விடுவித்தருளும் நான் உம்மிடம் தஞ்சம் புகுந்துள்ளேன் உம் திருவுலத்தை நிறைவேற்றி எனக்கு கற்பித்தருளும் ஏனெனில் நீரே என் கடவுள் உமது நலமிகு ஆவி என்னை செம்மையான வழியில் நடத்துவதாக ஆண்டவரே உமது பெயரின் பொருட்டு என் உயிரை காத்தருளும் உமது நீதியின் பொருட்டு என்னை நெருக்கடி நின்று விடுவித்தருளும் உமது பேரன்பை முன்னிட்டு என் பகைவரை அழித்துவிடும் என் பகைவர் அனைவரும் அனைவரையும் ஒழித்துவிடும் ஏனெனில் நான் உமைக்கே அடிமை இது வாழ்வதோறும் கிறிஸ்துவின் கிறிஸ்துவே உமக்கு புகழ் இதே மாதிரி டெய்லி ஒவ்வொரு இறைவாரையை வந்து நான் அப்லோட் பண்ணுவேன் ஃப்ரெண்ட்ஸ் உங்களுக்கு வந்து பைபிள் ரீட் பண்ண முடியலை அப்படின்னா இதை கேட்டு நீங்கள் பயன்படுங்க ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோ பிடிச்சதுன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ் தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்